இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் 14ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மனிதனுடைய வாழ்க்கையிலே கலக்கங்களும் வேதனைகளும் வருவதை நாம் பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் கலக்கங்களும் வேதனைகளும் தத்தளிப்புகளும் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும், விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் உபாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்கள் இருதயம் துவள வேண்டாம், நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம், உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடே யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே வருகிறார் என்று சொல்ல வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. நம்முடைய பிரச்சனைகளின் மத்தியிலே நாம் கலங்குவதற்கு பதிலாக ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தராகிய தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார், அவர் எனக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற சத்துருக்களை பொல்லாத ஆவிகளை முறியடிப்பார் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது, விசுவாசத்தோடு கூட கர்த்தரை நோக்கி நாம் சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார், அவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கோலியாத்தின் நிமித்தம் ஒருவனுடைய இருதயம் கலங்க வேண்டாம் என்று தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கோலியாத் தினமும் இஸ்ரவேலின் சேனைக்கு எதிராக வந்து அவர்களை நிந்தித்தான். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேனையை நிந்தித்தான். இப்படியாக 40 நாள் அளவும் அவன் நிந்தித்துக் கொண்டிருந்தான்.
கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட தாவீது அவ்விடத்திற்கு வந்து, இவன் நிமித்தமும் ஒருவனுடைய இருதயம் கலங்க வேண்டாம், கர்த்தர் இவனை என் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே சத்துரு உன்னோடு கூட போராடி கொண்டே இருக்கலாம். நெடுநாளாய், நெடு மாதங்களாய் உனக்கு விரோதமாய் சத்துரு போராடி கொண்டே இருக்கலாம். ஆனால் இந்த சத்துருவை முறியடிப்பதற்காக நீங்கள் கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்ற வசனத்தின்படியே தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார் என்ற அந்த விசுவாசத்திலே நாம் பலப்படுகின்ற பொழுது, அப்படி நாம் விசுவாச அறிக்கை செய்கின்ற பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது தாவீது கோலியாத்தை முறியடித்தான், தாவீது கோலியாத்தை கொன்று போட்டான். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இஸ்ரவேல் சேனைகள் பெலிஸ்தியரின் சேனைகளை முறியடித்தது என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பிரச்சனைகளை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். பாடுகளை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். சரீர பிரகாரமான வேதனைகளை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாயிருங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். அவர் உங்களுடைய கலக்கங்கள், தத்தளிப்புகள், உங்களுடைய சோர்வுகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு புதுபலத்தை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். அவர் ஒருவரே உங்கள் சத்துருக்களை முறிய அடிக்கிறார். ஆண்டவர் உங்களை விசாலமான ஒரு இடத்திலே கொண்டு போய் விட போதுமானவராக இருக்கிறார். எனவே உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாயிருங்கள். அவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். யாரெல்லாம் கலக்கத்தோடும் பயத்தோடும் ஆண்டவரே காணப்படுகிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய பிரசன்னம் இறங்கும்படியாய், அவர்கள் மீது உம்முடைய வல்லமை இறங்கும்படியாய், இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொன்னீரே. ஆண்டவருடைய வல்லமை அப்படிப்பட்டவர்களை பலப்படுத்தட்டும். கலக்கங்கள், பயங்கள், வேதனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.